அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம்ம ப்ரைமரி லெவல், அதாவது ஒரு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து ஒரு பதினோரு வயசு வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கும்போது ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுக்குறது ரொம்ப அவசியம். ஏன்னா அவங்க அப்போ தான் லேர்ன் பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பீடாகவோ இல்லை கோவமாவோ சொல்லி கொடுக்கும்போது அந்த பதட்டத்தில் அவங்கனால அதை சரியாக கற்றுக்க முடியாது. நான் லாஸ்ட் வீடியோவில் ஒரு மல்டிப்ளை சொல்லி கொடுக்கறதுல எப்படி சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது, இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஒன் டிஜிட் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே லண்டனில் வந்து நான் சொன்ன காலம் மெத்தடு தான் யூஸ் பண்ணுவாங்க மல்டிப்ளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். So for example fourteen times two அப்படின்னா இந்த மாதிரி ஃபோர்டீன் டைம்ஸ் டூவில் ஃபோர் டைம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதை நீங்கள் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுங்க. ஃபோர் டைம் டூ எயிட்டு, அதுக்கப்புறம் செகண்டு வந்து ஒன் டைம் டூ டூ அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. இதில் இன்னொரு மெத்தடு என்ன அப்படின்னா, இப்போ suppose twenty three times six இந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் சிக்ஸ் டைம் த்ரீ எயிட்டீன், எயிட்டீனுங்கும் போது குழந்தைகளுக்கு அந்த ஒன்று வருமா எயிட் வருமாங்கிற டவுட் வரும். அப்போ எயிட்டீனை இங்கே சைடில் எழுத சொல்லிவிட்டு எப்பயுமே ஒன் டென், அதாவது பிளேஸ் வேல்யூ சொல்லி கொடுங்க. அதில் எப்பயுமே அந்த ஒன் பிளேஸ் வேல்யூ இங்கே வரணும், அதுக்கப்புறம் டென் பிளேஸ் வேல்யூ இங்கே மேலே போகணுங்கிறத சொல்லும் போது ப்ளஸ் ஒன்னுன்னு போட சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம அதை ஆட் பண்ணணுங்கிறக்காக. அதுக்கப்புறம் six time two twelve, twelve plus one thirteen. அப்படி தேர்ட்டீனுங்கிறத எழுதும் போது நிறைய குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி எழுதிடுவாங்க. அதாவது மிடில் இப்படி த்ரீ போட்டுட்டு இங்கே இப்படி ஒன் போடுவாங்க. இது வந்து ஒரு சிங்கிள் டிஜிட்டாக இருக்கும் போது இது ஓகே. ஆனால் நெக்ஸ்ட்டு டூ டிஜிட் பண்ணும் போது இந்த பிளேஸ் வேல்யூ பார்த்திங்கன்னா இந்த மிடில் இருக்கும் போது அவங்க எழுதும் போது தப்பாயிடும். ஸோ நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் போதே கரெக்டாக பிளேஸ் வேல்யூ எழுத சொல்லி கொடுங்க. அப்போ இந்த தேர்ட்டீனை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேக்வேர்டில் எழுத சொல்லுங்கள். அதாவது த்ரீ ஃபஸ்ட்டு எழுதி ஒன்னை எழுத சொல்லுங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒன்று என்ன ஆயிரும், வெளியே போயிடும். இப்போ தேர்ட்டின்னு எழுதும் போது தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி எழுதிடுவாங்க. அப்போ அந்த மிடில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பேக்வேர்டாக எழுத சொல்லிக் கொடுங்க. இப்போ இது வந்து ஏற்கனவே வீடியோவில் நான் குயிக்காக சொல்லியிருந்திருக்கேன். இப்போ two digit by two digit போடுறதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தடு நான் சொல்கிறேன். இதில் குழந்தைங்க ரொம்ப ஸ்டக் ஆவாங்க. அதுவும் இந்த காலம் மெத்தட் ஆகட்டும், இல்லை நம்ம நம்ம இந்தியாவில் படித்த அந்த மெத்தட் ஆகட்டும், இதில் ஸ்ட்ரகிள் ஆவாங்க. இதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு டிப்ஸு இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் தான் நம்ம இது பண்ண போகிறோம். இதில் இந்த நம்பரை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆஸ் யூஷுவல் பண்ண சொல்லிடுங்க. என்ன பண்ணணும்? த்ரீ டைம்ஸ் டூ சிக்ஸு, அதுக்கப்புறம் டூ டூஸ் ஆர் ஃபோர். அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லுங்கள் அப்படின்னா, இந்த இதை வந்து இங்கே மூவ் பண்ண சொல்லுங்கள், கவர் பண்ண சொல்லிவிடுங்க இந்த நம்பரை. அதுக்கப்புறம் பிளேஸ் வேல்யூ இது வந்து டென் அப்படிங்கிறனால இங்கே தான் எழுதணும். அதை ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த ஃபஸ்ட்டு நம்பரை டம்மி ஜீரோன்னு ஒன்று போட சொல்லிடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, இங்கே எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒன் த்ரீ சார் த்ரீ, அதுக்கப்புறம் ஒன் டூ சார் டூ. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு ப்ளஸ் பண்ணி சிக்ஸு, அதுக்கப்புறம் ஃபோர் செவன் அண்ட் டூ. இப்போ இந்த மாதிரி போட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்படி ரெண்டு நம்பர் ஒரே சமயத்தில் பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக தான் இருக்கும், அவங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே செகண்டரி ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ சொல்லி கொடுக்குறக்கான நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது. ஆனால் ப்ரைமரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறது பயங்கர சேலஞ்சு. மோஸ்ட்லி நம்ம எல்லோரும் ப்ரைமரி ஸ்கூலில் சொல்லி கொடுக்கும் போது நம்ம டீச்சர்ஸ் நமக்கு எப்படி வந்து அதை சிம்பிளாக சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத ஆக்சுவலாக நிறைய பேர் மறந்துருப்போம். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த செகண்டரி ஸ்கூலோட இதெல்லாம் இருக்கும், அது அட்வான்ஸாக இருக்கும் நம்ம செகண்டரி ஸ்கூலுக்குள்ளே படித்தது. ஸோ அதை நம்ம போய் ப்ரைமரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்பீடாக சொல்லி கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு புரியாது. ஸோ நீங்கள் இந்த மெத்தடு யூஸ் பண்ணுங்கள். இதுலேயே நான் இன்னொரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ suppose twenty seven times thirty three இருக்குது அப்படின்னா, இப்போ இதில் நான் என்ன பண்ணேன்னா ஸ்டெப் ஒன் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஸ்டெப் ஒன் கவர் பண்ணிக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், இந்த ரெண்டு number first one place value, அப்போ seven times three twenty one. அப்படி டுவெண்ட்டி ஒன் கன்ஃபியூஸாக இருக்குன்னா இந்த சைடில் எழுத சொல்லிவிட்டு ஒன் பிளேஸ் வேல்யூ எதுவோ அதை இங்கே எழுதிட்டு மீதி வர்றதை மேலே போட சொல்லுங்கள். அப்படி போடும் போது ப்ளஸ்ன்னு போட சொல்லுங்கள், ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அது ஞாபகம் வரும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் த்ரீ டைம்ஸ் டூ சிக்ஸு, சிக்ஸுக்கு அப்புறம் ப்ளஸ் டூ எயிட் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், அடுத்த ஸ்டெப்பு இதை கிராஸ் அவுட் பண்ண சொல்லுங்கள் மேலே இருக்கிறத. அதுக்கப்புறமா இந்த நம்பரை இங்கே மூ இந்த பேப்பரை இங்கே மூவ் பண்ணி கவர் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு இங்கே ஒரு டம்மி ஜீரோ போட சொல்லிவிடுங்க. அப்போ கன்ஃபியூசனே ஆக மாட்டாங்க. அதுக்கப்புறம் த்ரீ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் செவன் வந்து டுவெண்ட்டி ஒன்னுக்கு அதே மாதிரி ஒன்று, இந்த டூ மேலே டாப்பில் போகணும். அதுக்கப்புறம் three times two six, six plus two eight அப்படிங்கிறத இப்படி போட சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறமா இதை ஆட் பண்ணுங்கிறத சொல்லிக் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் ஒன் என்ன பண்ணும், ஸ்டெப் டூ என்ன பண்ணும், ஸ்டெப் த்ரீ என்ன பண்ணுங்கிறத அந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்கன்னா, அதை வந்து அந்த கான்செப்டை நீங்கள் ஞாபகப்படுத்தினீங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்க எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அவங்களால போட முடியும். ஸோ நீங்கள் அவங்களுக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.